மழை நேரத்தில் சாப்பிட்ற மாதிரி ஸ்பைசியான ஒரு எக் மசாலாவும் கோதுமை ரொட்டியும் ரொம்ப ஸ்பைசியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்க. இது செய்யறதுக்கு முதல்ல மசாலாஸ் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேன்ல 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலம், 5 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஆற வச்சு மிக்சியில போட்டு நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சிக்கோங்க. இப்போ பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 பொடியா நறுக்கின பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கி விடுங்க. 2 பச்சை மிளகாய் நறுக்கி போட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாதியா வதங்கினதும் 2 பெரிய தக்காளியை அரைச்சி பேஸ்டா அதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சிருக்க மசாலா பவுடரை இது கூட சேர்த்து கிளறி விடுங்க. மசாலா தீஞ்சிராம 1/4 கப் தண்ணி சேர்த்து கிளறி விட்டு கொதிக்க விடுங்க. கிரேவி எண்ணெய் பிரிய வதங்கினதும் அவிச்ச முட்டையை எடுத்து 4 பக்கம் லேசா கீறி போட்டு இது கூட சேர்த்து கிளறி விடுங்க. மசாலாஸ் முட்டையில நல்லா கோட் ஆனதும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ காரமான egg masala ரெடி. கோதுமை ரொட்டி செய்யறதுக்கு வழக்கமான சப்பாத்தி பிசைஞ்சு பெரிய மாவு உருண்டை எடுத்து தேய்ச்சி வச்சுக்கோங்க. இது மேல எல்லா பக்கமும் பரவுற மாதிரி எண்ணெயை தடவி விட்டு நான் காமிக்கிற மாதிரி மடக்கி விடுங்க. இப்போ மடக்கின மாவுக்கு மேல மாவு தூவி மறுபடியும் இதே மாதிரி தேய்ச்சி விடுங்க. அடுத்து ஒரு தோசைக்கல் அடுப்புல காய வச்சு தேய்ச்ச மாவும் அது மேல போட்டு விடுங்க. ஒரு பக்கம் செவந்ததும் மறுபக்கம் திருப்பி விடுங்க. ரெண்டாவது பக்கமும் செவந்ததும் திருப்பி போட்டு அதுக்கு மேல லேசா நெய் தடவி விடுங்க. இப்ப மறுபடியும் திருப்பி போட்டு அடுத்த பக்கம் நெய் தடவி விடுங்க. லேயர்ஸ் நிறைய இருக்கிறதுனால வழக்கமான சப்பாத்தி வேகிறத விட இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். செவந்ததும் ரொட்டி எடுத்து பரோட்டாக்கு தட்டுற மாதிரி லைட்டா தட்டி விடுங்க. நெய் வாசத்தோட சாஃப்டா இருக்கிற அந்த ரொட்டி மேல ஸ்பைசியான முட்டை மசாலா வச்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க.